ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை பத்தொம்போதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்னு தகவேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்னு தகவேலோர் எம்பாவாய். குத்து விளக்கு நிலை விளக்குகளானவை. குத்து விளக்கு ஒரு இடத்துல ஸ்டடியாக இருக்கும் அது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல். இதே மாதிரி தான் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும்னு ஒம்போதாவது பாசுரத்தில் சொன்ன மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. மாதிரி குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல். கோட்டுன்னா கொம்பு, இந்த இடத்துல யானை தந்தம் அப்படின்னு பிரிவார்த்தம் பண்ணியிருக்கா. தந்தத்தால் செய்யப்பட்ட தந்த கால்களை உடைய தந்தத்தை கால்களாக உடைய கட்டில் மேலே மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி. மெத்துன்னா மெத் மெத் மெதுவாக இருக்கின்ற, அதுக்கே பஞ்சசயனம்னு பேர். பஞ்சசயனத்தின் மேல் பஞ்சால் செய்யப்பட்ட சயனம்னு சா கண்ணில் அர்த்தம் வர்றது. ஆனால் நல்ல படுக்கைக்கு ஐந்து குணங்கள் இருக்க வேண்டும். அழகு, குளிர்ச்சி, மென்மை, பரிமளம், வெண்மை. வெளுப்பாக இருக்கணும் படுக்கை, வெள்ளை கலரில் இருக்கணும். நம்ம படுத்து படுத்துக்கிற அந்த பெட் ஸ்ப்ரெட்டுன்னு கூட புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இந்த காலத்தில் கலர் கலராக இருக்கும் போட்டுக்கிறோம். அதனால தான் நிறைய என்ன சொல்கிறது, நல்ல தூக்கம் வர்றதுக்கு, நல்ல கனவுகள் வர வருவதற்கு படுக்கைங்கிறது வெண்மையாக இருக்க வேண்டும். அந்த பஞ்சசயனத்தின் மேலேறி பஞ்சினால் செய்யப்பட்ட சயனம் ஒன்று ஆச்சு. அதுக்கு ஐந்து குணங்கள்: அழகு, குளிர்ச்சி, மென்மை, பரிமளம், வெண்மை அப்படின்னு. மென்மைனா புரிகிறது குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் நம்ம இந்த என்ன சொல்கிறது, செயற்கை ஃபைபர்னால் செயற்கை இழைகளால் செய்த ப இதெல்லாம் போட்டுக்கணும், ஃபோம்லாம் போட்டுக்கணும் பாருங்க. அதில் குளிர்ச்சி இருக்காது கொஞ்சம் நாளைக்கு அப்புறம். அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அழகாக இருக்கலாம், குளிர்ச்சி இல்லாமல் இருக்கும், மென்மையாக இருக்கலாம், போக போக கெட்டியாகிடலாம். பரிமளம் அது நாமளாக சேர்த்துட்டா தான் உண்டு. அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி வெண்மையாக இருக்க வேண்டும் படுக்கை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வைத்திரவாய். கொத்தலர் பூங்குழல், அந்த நப்பின்னை நிறைய கொத்து கொத்தாக பூ வச்சுட்டுருக்கான். ஸோ தன் கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வைத்திரவாய். இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. நப்பின்னையோடு கண் துயில்கிறான், அணைத்து கொண்டு கண் துயில்கிறான் கண்ணன். அந்த மலர் மார்பா வாய்திரவாய் அப்படின்னு எழுப்புறா கண்ணனை. அதாவது நப்பின்னையோடு நப்பின்னை அணைத்து கொண்டு இந்த மாதிரியான பஞ்சசயனத்தில் துயில்கின்ற மலர் மார்பா கவாய் திரவாய் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இத்து கிடந்த மலர் மார்பா, மலர் மார்பான்னா பூ போன்ற மார்புன்னு இல்லை, விரிந்த மார்புடையவன். மலர்னா விரிந்திருக்கிற மார்பை உடைய பெருமானே வாய் திறவாய். இப்போ கண்ணனை சொல்லியாச்சு. மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை, மையால் தீட்டப்பட்டு ஆக நீண்டிருக்கிற அழகிய கண்களை உடைய நப்பின்னாய் நீ உன் மணாளனை, நீ உன்னுடைய கணவனான கண்ணபிரானை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய், ஒரு பொழுதும் அவனை படுக்கையிலிருந்து எழ விடமாட்டாய். நல்லா ஹஸ்பண்டை நல்லா தூங்கிட்டு இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறோம். இந்த காலத்துலேயும் அப்படி தான். எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், எத்த அதே மாதிரி எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், அவனை விட்டு ஒரு நொடி பொழுதும் பிரி அகலகில்லேன் இறையும் என்ன அப்படின்னு சொல்வார். ஒரு துளியும் பிரிந்திருக்க மாட்டேங்கிறது தான் அர்த்தம். ஒரு துளியும் பிரிந்திருக்க மாட்டேன், பிரிந்திருக்க முடியாதவளாக இருக்கிறாய். தகவு அன்று, நீ இப்படி இருப்பது தகுதியானதுன்னு சொல்ல முடியாது. நீ இப்போ நல்ல தகுதி, உனக்கு தகுதியானது அப்படின்னு சொல்லாமல் தகவு அன்னு தகவே சாரி தத்துவம் அன்னு தகவேலோரெம்பாவாய். தகவு அன்று, நீ இப்படி இருப்பது உனக்கு நல்லா இருக்கும், ஆனால் எங்களை பொறுத்தவரை நல்லது இல்லை அப்படின்னு அர்த்தம். தகவு அன்று மற்றவர்களுக்கு பயனில்லதாக பயனற்றதாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, தத்துவம் இது உண்மைதான், அதான் அர்த்தம். நம்ம எப்படி படிக்கணும், தத்துவம் அன்னு தகவு ஏலோரெம்பாவாய்.
அக அன்று தகவு. இது எங்களை போன்ற பெருமானுடைய அடியார்களுக்கு நல்லதில்லை. ஆனால் தத்துவம் இது உண்மைதான், நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பாசுரத்தை முடிக்கிறார். இந்த பாசுரத்தில் கண்ணனையும் நப்பினையும் உருக ஒரு சாராக எழுப்புறார் சேர்ந்த ஒரே சமயத்தில். ஆனால் கண்ணனை வாய் திறவாய் தான் சொல்லியிருக்கா, கண் திறவாய் சொல்லலை. சரி, பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்னு தகவேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.